வணக்கம் நேயர்களே, Vision nine tv க்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்து ரெண்டாம் தேதி வரை எப்படி இருக்க போகுதான்னு பார்க்க போகிறோம். ஸோ எப்போதுமே சொல்கிறது தான், லக்னத்துக்கு பாருங்கள். ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்குற மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வர்றது பொது பலன்கள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தசாபுக்தி பலன்கள் வரும். ஸோ உங்களுக்கு என்ன தசாபுக்தி அந்தரங்கள் வருது அதை மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். ராசி ஸோ கன்னிராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசியாதிபதி புதன். புதன் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சில் இருக்காருங்க. ஸோ அஞ்சில் இருக்கும்போது நல்ல விஷயங்கள்லாம் நடக்கணும். தொழில் தொழில் ரீதியான விஷயம் ரொம்ப கவனம் தேவை. அதீதமான ஒரு அகலக்கால் வைக்காமல் இருக்குது ரொம்ப ரொம்ப நல்லது. மற்றபடி இரண்டு மற்றும் ஒன்பதாம் அதிபதியான சுக்கிரன். சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழில் இருக்கும்போது சுப நிகழ்ச்சி சார்ந்த விஷயங்கள், அதுக்கான நிறைய பிரயாணங்கள், வெளியூர் வெளிநாடு வெளி மாநிலங்கள் போகிறதுக்கான வாய்ப்புலாம் நிறையா இருக்குது. ஸோ அதெல்லாம் ரொம்ப சிறப்பு தான். அதுக்கப்புறம் உங்களுக்கு மூன்று எட்டாம் அதிபதியான செவ்வாய் பத்தில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்களுக்கு வந்து நம்ம ஒரு எமோஷன்ஸோ ஸ்ட்ரெஸ்ஸஸோ வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதுவும் குருடைய சார் இருக்கும்போது கொஞ்சம் பிரயாணங்கள் வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். வெளிநாடோ வெளியூரோ பிரயாணம் பண்ணும்போது கொஞ்சம் நமக்கு ஸ்ட்ரெஸ்ஸஸ் வரும், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து நான்காம் அதிபதியான குரு வந்து ஒன்பதில் இருக்கும்போது நிறைய பிரயாணங்கள், நிறைய ஊர் வெளியூர் வெளி மாநிலங்கள் போகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. தாயாரோட உடல்நலம் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனம் தேவை. கொஞ்சம் உடம்பு முடியாமல் அம்மாவுக்கு போகிறதுக்கான வாய்ப்புலாம் கொஞ்சம் உடல் ரீதியான விஷயங்கள் பார்க்கணும். இல்லைன்னா நம்மகிட்ட சண்டை போடுவாங்க. ஸோ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் ஐந்தாம் அதிபதி ஆறில் இருக்கும்போது குழந்தையோட வளர்ச்சி ரொம்ப சிறப்பாக இருக்கும். குழந்தைகள் அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ எல்லாமே ரொம்ப சிறப்பு தான். அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஆறுன்னும் போது வேலையில் வந்து நிறைய வேலை பளுக்கள் அதிகமாக இருக்கும். ஸோ நிறைய வேலை ஸ்ட்ரெஸ்ஸஸ் டென்ஷன்ஸ்லாம் இருக்குங்க, ஒன்றுமே புரியலைங்கிற மாதிரி விஷயங்கள் கண்டிப்பாக இருக்கும். ஏழாம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒன்பதில் இருக்கும்போது திருமணம் சார்ந்த விஷயத்துக்காக கொஞ்சம் வெளியூர் வெளிநாடு பிரயாணங்கள் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். வெளியே கணவன் மனைவி வந்து கொஞ்சம் சுற்றுலா வெளி ஸ்தலங்களுக்கு பிரயாணம் பண்ணுற மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய நடக்கும். ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பாக. எட்டாம் அதிபதியான செவ்வாய் வந்து பத்தில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயம் கவனம் தேவை. தேவையில்லாத அகலக்கால் வச்சு ரிஸ்க் எடுக்காமல் இருக்குது ரொம்ப ரொம்ப நல்லது. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒன்பதாம் அதிபதி சுக்கிரன். ஸோ ஒன்பதாம் அதிபதி சுக்கிரன் வந்து ஏ உங்களுக்கு ஏழுக்கு வரார். ஸோ அதனால் வந்து வெளிநாட்டில் இருக்கணும் வந்து பெருத்த லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. ஸோ தந்தை தந்தை சார்ந்த விஷயங்களையும் வந்து பெருத்த லாபங்கள் செவ்வாய் புதனுக்கு மேலே நடக்கிறதுக்கான வாய்ப்புலாம் சூப்பராகவே இருக்குங்க. பத்தாம் அதிபதி வந்து புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஐந்தில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் கொஞ்சம் கவனம் தேவை. அகலக்கால் வைக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது பதினொன்றாம் அதிபதி சந்திரன். பதினொன்றாம் அதிபதி சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா சிறப்பான வளர்ச்சி, நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்பு நல்லா இருக்குது. வேலை வேலை சம்பந்தமான விஷயம் நல்ல ஒரு வளர்ச்சி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. பதினொன்றாம் அதிபதி சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா சிறப்பான ஒரு வளர்ச்சியை கண்டிப்பாக கொடுத்துடுங்க. ஸோ இதுவரை பார்த்தது பொது பலன்கள். இப்போ பார்க்க போகிறது தசாபதி பலன்கள். கன்னி லக்னமாகிறது சூரிய தசாபதி. சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஐந்தில் இருக்கும்போது நிறைய குழந்தைகளுக்காக செலவு பண்ணுற மாதிரி விஷயங்களுக்கும் கலைஞர்களுக்கு வந்து நிறைய பிரயாணம் வெளியூர் வெளிநாடு பிரயாணங்கள் போகிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. மற்றபடி கன்னி லக்னமாக இருந்து சந்திர தசாபதினா சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பதினொன்றாம் அதிபதியாக இருந்து சொத்துக்கள் சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள், குழந்தைகள் விஷயங்களை நல்ல வளர்ச்சி கிடைப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. வேலை விஷயங்களும் நல்ல பெரிய ப்ளஸ்ஸாக அமைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. கன்னி லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபதி வந்து செவ்வாய் பத்தில் இருக்காருங்க. மூன்று எட்டாம் அதிபதி பத்தில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்களுக்கு கவனம் தேவை. அதீதமான டென்ஷன் தொழிலில் இருக்கும்.
மாமியார் சார்ந்த விஷயங்களெல்லாம் டீல் பண்ணும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மற்றபடி வந்து கன்னி லக்னமாக இருந்து ராகு தேசாவது ராகு வந்து ஏழில் இருக்காருங்க. ஸோ ஏழில் இருக்க ராகு வந்து பார்த்திங்கன்னா இப்போ சனியோடைய சாரத்தில் போகும்போது கொஞ்சம் வேலையில் வந்து நல்ல ஏற்றங்கள் இருந்தாலும் கணவன் மனைவிக்கு நல்ல உள்ளுக்குள்ளே வந்து சின்ன சின்ன புகைச்சல்கள், சின்ன சின்ன வாக்குவாதங்கள் அதுக்கான கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கன்னி லக்னமாக இருந்து குரு தேசாபதி குரு குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒன்பதில் இருக்கார். ஸோ ஒன்பதில் இருக்க குரு வந்து பார்த்திங்கன்னா கணவன் மனைவி நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ கொஞ்சம் அப்பா போய் பார்க்குறது, கணவன் மனைவி வந்து உங்கள் அப்பா தள்ளி இருக்காருன்னா அவரை போய் பார்க்குற மாதிரியான விஷயங்கள்லாம் கண்டிப்பாக இருக்கும். கன்னி லக்னமாக இருந்து சனி தசாபதி சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஐந்தாம் அதிபதி ஆறில் இருக்கும்போது கொஞ்சம் குழந்தைகளோட வளர்ச்சினா ரொம்ப சிறப்பாக இருக்கும். வேலை பளுக்கள் சில பேருக்கு வந்து வேலையில் கொஞ்சம் நிறைய வேலை இருக்குங்க, ரொம்ப டென்ஷன் பண்ணுறாங்கன்ற மாதிரி விஷயங்கள்லாம் கண்டிப்பாக இருக்கும். கன்னி லக்னமாக வந்து புதன் தசாபதி புதன் வந்து பார்த்திங்கன்னா பத்தாம் அதிபதியாக இருந்து அவர் வந்து இப்போ அஞ்சில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்களை அகலக்கால் வைக்காமல் இருக்குது நல்லது. கன்னி லக்னமாக வந்து கேது தசாபுத்தி யந்திரங்கள். ஸோ கேது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராசியிலே இருக்கும்போது என்ன மாதிரி விஷயங்கள் பண்ணும்போது நம்ம ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகிடும். ஸோ கொஞ்சம் வந்து வெடுக்கு வெடுக்கு பேசுகிறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கண்டிப்பாக இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மூன்று எட்டாம் அதிபதி செவ்வாய் வந்து பத்தில் இருக்கும்போது அந்த ஒரு எமோஷன்ஸை கண்டிப்பாக கொடுத்துரும். அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்தது ரொம்ப ரொம்ப நல்லது. கன்னி லக்னமாக வந்து சுக்கிர தசாபுத்தி அந்தரங்கள். ஸோ சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன மாதிரி விஷயங்களை பண்ணுவார்னும் போது சுக்கிரன் வந்து உங்களுக்கு வந்து ஏழில் வந்து நல்ல உச்சமாக வரார். ஸோ உச்சமாகும்போது நல்ல விஷயங்கள், நல்ல சுப நிகழ்ச்சி சார்ந்த விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அதுக்கான பிரயாணங்கள், வெளியூர் வெளிநாடு பிரயாணம் போகிறதுக்கான வாய்ப்பும் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்களாக இருக்கணும். ஒரு பிரார்த்தனை வசமானது ஆறு இரணை பிரார்த்தனை மூலம் கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்கும். The week so tip of the வீக்கில் நம்ம பார்க்குறது மாத்ரு தோஷம். ஸோ மாத்ரு தோஷம்ன்றது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து தாயார் வழியில் வந்து ஜெனட்டிக்காகவும் வரும். அதே நேரத்தில் வந்து ஒரு சொத்துக்கள் சொத்துக்கள் சம்மந்தமான விஷயங்களில் வந்து ஏற்படுற ஒரு சின்ன பிரச்சனை நமக்கு அது தோஷமாக கன்வெர்ட் ஆகி வருங்க. ஸோ இதுதான் வந்து மாத்ரு தோஷமாக வருது. ஸோ இதில் வந்து மேஜராக வந்து என்னென்னா நான்காம் அதிபதினு சொல்லுவோம். ஸோ நான்காம் அதிபதி உங்களோட லக்னத்துலேருந்து ஒரு நாலாம் அதிபதிக்கு ஒரு மாந்தி தொடர்போ இல்லை ஒரு ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதி தொடர்போ இருக்கும்போது அந்த மாத்ரு தோஷங்கிற ஒரு விஷயம் கண்டிப்பாக இருக்கும். அது வந்து சொத்துக்கள் சம்மந்தமான விஷயங்கள் இருக்கும்போது நமக்கு வந்து தாயாருக்கும் நமக்குமே நிறைய டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் வரும். ஸோ அம்மாவை விட்டு நம்ம பிரிஞ்சு போகிற மாதிரி விஷயங்களெல்லாம் வந்து இந்த மாத்ரு தோஷம் கொடுக்கும். சில நேரங்களில் வந்து பார்த்தா நிலை அந்த பூமி மனை வாங்குறதுலையும் பார்த்திங்கன்னா நிறைய ப்ராப்ளங்களை வந்து இந்த மாத்ரு தோஷங்கிறது கொடுத்துரும். ஸோ ஏன்னா நான்காம் இடம்னும் போது அதையும் பாதிக்கும், இல்லை இதில் ஒரு பாதிக்கும்னு வச்சுமே ஏதோ ஒரு செக்டாரில் வந்து நம்ம கையை வைக்குங்கிறது தான் உண்மையான விஷயம். அதுவும் பார்த்திங்கன்னா சில ராசிகளுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நான்காம் அதிபதி வந்து உங்களுக்கு வந்து பாதகாதிபதியாகவும் வந்துடும். ஸோ உதாரணத்துக்கு சொல்ல போனோம்னா கும்ப லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா நான்கு ஒன்பதாம் அதிபதி சுக்கிரன் பாதகாதிபதி தான். ஸோ அந்த மாதிரி பாதகாதிபதியாக நான்காம் அதிபதி வரும்போது அந்த தோஷம் வந்துடும். ஸோ இதெல்லாம் வந்து ஜெனட்டிக்காக வரும். சம்டைம் வந்து நம்மளோட ஃபோர் ஃபாதர்ஸில் வந்து ஏதாச்சும் ஒரு ஏடாகுடம் பண்ணியிருப்பாங்க, இல்லை நம்ம அப்பா அம்மாவே வந்து ஒரு சில சில தவறு பண்ணுறதுனால அதனால் ஏமாற்றி சொத்தை பிடுங்கி வைக்கிறது, ஸோ ஏதோ ஒரு விஷயங்களில் வந்து நம்ம மாட்டுறது, அம்மா வழி சொந்தத்தில் வந்து எவனா போட்டு தாக்குறது, சொத்துக்காக ஏமாத்துறது, இந்த மாதிரி விஷயங்களால் வந்து வர சாபங்கள் வர கோபங்கள் தான் வந்து மாத்ரு தோஷமாக மாறும். ஸோ இதுக்கு வந்து நம்ம என்னங்க பண்ணலாம்? ஸோ இதுக்கு வந்து காரக தெய்வம். ஸோ நான் நான்காம் அதிபதி தாய் தாய் சார்ந்த விஷயங்கள் வந்து நடக்கிற இந்த தோஷத்துக்கு பரிகாரம் அப்படின்னு சொல்லும்போது என்னை பொறுத்தவரை வந்து நிறைய நீர் ஆகாரங்கள், நீர் சம்பந்தமான பொருட்கள் தானம் பண்ணுறது ரொம்ப நல்லது. ஸோ இந்த நீர் மோர் கொடுக்கறது, தண்ணி பந்தல் வைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுறது ரொம்ப சூப்பர். அப்படி இல்லைன்னா கூட அன்னதானம். ஸோ அன்னதானம் நிறைய பண்ணும்போது நமக்கு வந்து இந்த தோஷங்களுடைய அளவு வந்து கண்டிப்பாக கம்மியாகுங்க. ஸோ நம்ம வந்து அன்னதானம் அதிகமாக இது வந்து நிறைய கோயில்களில் பண்ணுறாங்க, நிறைய விஷயங்கள் அனாதை ஆசிரமங்கள் இதெல்லாம் வந்து அக்கார்டிங் டு நம்மளுடைய பிரச்சனைக்கு தகுந்த மாதிரி நம்ம இந்த மாதிரி தானங்கள் பண்ணும்போது இந்த தோஷங்கள் வந்து படிப்படியாக கம்மியாகுங்க. ஸோ எல்லாமே எந்த தோஷமும் வந்து ஜஸ்ட் லைக் that ஒரு இங்கிலீஷ் மெடிசன் போட்டால் எப்படி ஜுரம் கம்மியாகுமோ உடனே ஆகாது. இது வந்து நீங்கள் கொடுத்துட்டே வர ஒரு நட்சத்திரமோ ஒரு கரணமோ அந்த ஒரு திதியோ சம்மந்தப்படும் போது இந்த தோஷங்கள் கண்டிப்பாக விலகும். ஸோ அதுவரை வந்து நம்ம வந்து இந்த தோஷங்களை வந்து என்ன பண்ணணும்னா இருக்குன்னா நீங்கள் இந்த பரிகாரங்களை வந்து கண்டினியூவாக பண்ணிட்டு வாங்க. So one point of view வந்து பண்ண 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 நமக்கு அது டிஃப்ரென்ஸ் தெரியும். ஒரு பத்து பர்சன்ட் பாஞ்சு பர்சன்ட் அப்படியே கம்மியாகிட்டே வரும். நெக்ஸ்ட்டு ஜென்ரேஷன் வந்து அது இல்லாமல் போகும். ஸோ அதுக்கான ஒரு ஸ்டெப்பு நீங்கள் கண்டிப்பாக எடுக்கணும். ஸோ இதை வந்து நமக்கு வந்து உண்மையான நிறைய உண்மையான இன்சிடென்ட்ஸ்லாம் நிறைய இருக்குது. இன்னும் வரும் வீடியோஸில் வந்து உங்களுக்கு வந்து உதாரணமும் கண்டிப்பாக கண்டிப்பாக வந்து இது பண்ணிட்டு வாங்க. அன்னதானம் பண்ணிங்கன்னா அந்த மாத்ரு தோஷங்கிற ஒரு விஷயம் கண்டிப்பாக நம்ம விட்டு விலகும். அது மட்டும் இல்லாமல் ஈஸ்வரனுடைய மனைவி, ஸோ பார்வதியினுடைய சொர்ணாம்பிகை பாலாம்பிகை இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி மனைவி ஆக இருக்கிற அந்த சொர்ணாம்பிகை பாலாம்பிகை வழிபாடு பண்ணுறதும் ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ இந்த மாதிரி இந்த ரெண்டு விஷயங்களை பண்ணி வரும்போது கண்டிப்பாக இந்த மாத்ரு தோஷங்கிறது வந்து கண்டிப்பாக விலகும். பண்ணி பாருங்கள், பண்ணி பார்த்தீங்கன்னா நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும்னு சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.